வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். சாதிய அடையாளங்கள் சாதிய பெருமைகளாக மாற்றப்படுகின்றன. திரைப்படங்களிலும் இதன் தாக்கத்தை பார்க்க முடிகிறது. ஐம்பது அறுபதாம் ஆண்டுகளில் வெளிவந்த படங்களில் பிள்ளைவாள், முதலியார்வாள் என்ற பாத்திரங்கள் வந்து போவதை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகு கிராமங்களில் கிராமிய பண்பாட்டை மக்கள் முன் கொண்டு வருகிறோம் என்று புறப்பட்ட சில இயக்குநர்கள் அந்த பண்பாட்டின் வழியாக சாதிய பெருமிதத்தை தூக்கி பிடித்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகு அண்மை காலமாக சாதிய அடையாளங்கள் இல்லாமல் திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது கமலஹாசன் தன்னுடைய திரைப்படத்திற்கு சபாஷ் நாயுடு என்று பெயர் சூட்டியிருக்கிறார். இது சூடான வாதங்களை கிளப்பி இருக்கிறது. பெயருக்கு பின்னால் சாதி பட்டத்தை போடுவதில்லை என்ற வழக்கம் தமிழ்நாட்டில் நீண்ட நெடுங்காலத்திற்கு முன்பே அமலுக்கு வந்துவிட்டது. பலரும் சாதி அமைப்புகள் நடத்துகிறவர்கள் கூட தங்கள் பெயருக்கு பின்னால் சாதியை போடுவது இல்லை. கொங்கு வேளாளர் பேரவை நடத்துகிற ஈஸ்வரனாக இருந்தாலும் சரி, வன்னியர் சங்கம் நடத்துகிற மருத்துவர் ராமதாஸாக இருந்தாலும் சரி, பிராமண சங்கம் நடத்துகிற அதன் தலைவர் நாராயணனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கூட தங்கள் பெயருக்கு பின்னால் சாதியினுடைய அடையாளத்தை போட்டுக்கொள்ளவில்லை. சாதி சங்கம் நடத்துகிறவர்களே சாதி பெயரை போடாத போது இப்படி திரைப்படங்களில் சாதியின் பெயரை வைத்து ஏன் எடுக்க வேண்டும்? இதை வைத்து ஒரு வாதத்தை கிளப்பி அதன் வழியாக தங்கள் படத்திற்கு விளம்பரம் தேட முயல்கிறார்களா என்றெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது. நாயுடு என்பதை புகழோடு போடுகின்ற போடுகின்ற இவர்களைப் போல ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் எவராவது இப்படி ஒரு சாதி பட்டத்தை போட்டுக்கொண்டு வெளியே சொல்ல முடியுமா, படம் எடுக்க முடியுமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.